தமிழ்நாடு இயற்கை ஒரு கோடி குடும்பத்தினரும் சேர்ந்து ஒரு கோடி குடும்பத்தினரும் சேர்ந்து தமிழ்நாட்டை தமிழ்நாட்டை தலைகுணியে விடமாட்டோம் தலைகுணியে விடமாட்டோம் ஜனங்கள் உறுதி ஏற்கிறோம் உறுதி ஏற்கிறோம் நான் நான் தமிழ்நாட்டின் தமிழ்நாட்டின் நாடாளுமன்ற உறுப்பினர்களின் நாடாளுமன்ற உறுப்பினர்களின் வீடாச்சாரத்தை குறைக்கும் வீடாச்சாரத்தை குறைக்கும் நியாயமற்ற ন্যায়மற்ற தொகுதி தொகுதி படுவரைக்கு எதிராக படுவரைக்கு எதிராக போராடவே தமிழ்நாட்டை

எந்த ஒரு திட்டத்தையும் எந்த ஒரு திட்டத்தையும் எதிர்த்து நிற்பேன் எதிர்த்து நிற்பேன் நம் மாணவர்களுக்கு மாணவர்களுக்கு உரிய உரிய கல்வி நிதிக்காக கல்வி நிதிக்காக போராடுவேன் போராடுவேன் ஒருபோதும் ஒருபோதும் தமிழ்நாட்டை தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டேன் என உறுதியேற்கிறேன் உறுதியேற்கிறேன் நான் தமிழ் மொழி தமிழ் பண்பாடு பண்பாடு மற்றும் மற்றும் பெருமைக்கு எதிரான எதிரான எந்த ஒரு பாகுபாட்டையும் எந்த ஒரு பாகுபாட்டையும் எதிர்த்து போராடுவேன் எதிர்த்து போராடுவேன் ད�ས ད�སས དསྱ ད�

kumarı ileri ekleyin